நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, மெசேஜ் நல்லா இருக்கு.
நல்லா நடிச்சிருக்கிறாங்க, நல்ல கதை, ஒரு தடவை பார்க்கலாம். நல்லா
ஆக்டிங்லாம் நல்லா இருக்குது, எல்லா ஆக்டிங்குமே நல்லா இருக்குது. Soundararaja டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவர் தான் படத்தில் ஹீரோ மாதிரி பண்ணியிருக்கா போல்.
சீரியஸாக தான் போகுது, காமெடின்ற அளவுக்கு எதுவும் இல்லை. கமர்ஷியல் மூவி மாதிரி பார்க்க ஒரு மெசேஜ் மாதிரி சொல்லியிருக்காங்க, டாக்குமெண்ட்ரி மாதிரி.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பீடி சிகரெட்லாம் அது அதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்காங்க. ஆனால் படம் செம்ம ஒர்த்து ப்ரோ, ஃபேமிலியாக பார்க்கலாம். இதில் காமிச்சது பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேர், அந்த மூணு பசங்க சேர்ந்து இந்த பீடி சிகரெட்டை வந்து ஒழிக்கிறதுக்கு இப்போ அவனுங்களே கடைசியாக தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. செம்ம ஒர்த்து ப்ரோ. இது பசங்க எல்லாம் பார்க்கலாம், ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம் ப்ரோ.
Poovaiyar ஆக்டிங் நல்லா இருக்கு, மற்ற ரெண்டு பசங்க ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. சலீம் கேரக்டர் ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஃபஸ்ட் டைம் Poovaiyar நல்லா நடிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு கேமரா ஃபியர் இல்லைன்றதுனால ஓகே. மற்ற ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க. நல்ல ஸ்கிரிப்டுன்றதுனால அது ஆக்டிங் அந்த அளவுக்கு இதாக இருக்காது.
இதில் காமிச்சது பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேர், அந்த மூணு பசங்க சேர்ந்து இந்த பீடி சிகரெட்டை வந்து ஒழிக்கிறதுக்கு இப்போ அவனுங்களே கடைசியாக தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
படம் நல்லா சார், டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. அதான் அந்த போதைப் பொருள் வந்து சிறுவெல்லாம் மாட்டி தவிக்கிறாங்களே அது, அம்மா அந்த குடிசை தொழில் குடிசை தொழில்னு வந்து அந்த பீடி சுற்றுற இதெல்லாம் வச்சு நிறைய பேர் கேன்சரால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கிறாங்க. அவன் மிஞ்சி போனால் பீடி தொழில் சுற்ற அந்த படத்துலேயே சொல்லியிருப்பார் Soundararaja போலீஸ்காரர் பண்ணி ஒரு நூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் தான் வரும், ஒரு ஆயிரம் பீடி சுற்றினா. அதுக்காக வந்து அவங்க உடல்நலம் பாதித்து நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க. அதை வந்து தெளிவாக தெளிவுபடுத்திருக்காரு படத்தில்.
இமோஷன்ஸ் இருக்கு, சோகமாக இருக்கு, ச- அஹ் சந்தோஷமாகவும் இருக்கு, நல்லா இருக்கு.
ஸோ படம் போடுறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்கல்ல, புகை இதெல்லாம் தடுத்துக்கோங்க. ஸோ அதை தான் ஒரு ஸ்கிரிப்டாக எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க.
ம் எனக்கா ஆஹ் எ- நான் என்ன பிடிச்சிருந்துச்சு? எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ப்ரோ ஃபைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த பசங்க இந்த பசங்க மூணு பேர் சேர்ந்து இந்த பீடி சிகரெட்டை ஒழிக்கிறது தான் அவனுங்க பார்த்துருக்காங்க. கடைசியில் அவங்க இவனுங்க எவ்வளோ போராடி கடைசி நேரத்தில் நம்ம உசுறு விட்டால் தான் இவங்க மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் புரியும் சொல்லிட்டு அவனுங்க மூணு பேர் சேர்ந்து தற்கொலை பண்ணிப்பாங்க ப்ரோ. செம்ம ஒர்த்து ப்ரோ, செம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ப்ரோ, மூணு பேர் செம்ம ஒர்த்து தான் ப்ரோ.